நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
எந்த வழியிலிருந்து உங்களுடைய எதிரிகள் வருவார்கள் என்று நாம் திட்டம் தீட்டி வைத்திருக்கினால் அதெல்லாம் புஸ்வானம் ஆயிடும். நாம் ஏதோ சிந்திக்காத ஒரு ரூட்ல இருந்து நம்மளை திசை திருப்புவதற்காக வருவார்கள். சாக்கு போக்கு சொல்லிட்டு நம்ம அந்த காரியத்தை ஆரம்பிச்சிடும் சுயநலத்துக்காக. அது எங்க போய் முடியும்? சிக்கல்களில் தான் முடியும். வணக்கம் நேயர்களே, ஆன்மீக உண்மைகள் இந்த சேனல் பார்த்து கொண்டிருக்க கொண்ட கோடான கோடி ஆன்மீகம் சார்ந்து கருத்துக்களை கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜா கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. புத்தாண்டு பலன்கள் எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருக்கோம். இந்த வருடத்திற்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வரவேற்போம். ஒருமித்த கருத்துக்களோடு எங்கோ ஒரு இடம் சூழப்படுகிறதோ அந்த கருத்துக்கள் மேலோங்கி நிற்கின்றன. அதுபோல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனைத்து வித மனங்களும் சேர்ந்து ஒருமித்த கொண்டாட்டங்கள் கொண்டாடி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாங்கில மக்களுடைய மனம் நாடுகிறது. அதனால் அவர்களுடைய எண்ணங்கள் ஜெயிக்கின்றது அப்படின்னு போறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆன்மீக ரீதியாகவும் உலக ரீதியாகவும் மக்களுக்கு பன்னெண்டு ராசிகளின் கோச்சார ரீதியாகவும் எவ்வாறு இருக்க போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு சாதகமான விஷயங்கள் என்ன, இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தினா வெற்றி மேல வெற்றி கிடைக்க போகுது, எந்த காரியத்துல நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், இதை தான் வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு ராசியினர் மகா பாக்கியத்தை அடையணும். எல்லாம் வல்ல உமையவளை வேண்டி இந்த ராசிக்குள்ள நம்ம போகலாம், பலனுக்குள்ள போகலாம். அன்பிற்கே உத்தான மீனராசி அன்பர்களே, அநேக நமஸ்காரங்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய குடும்பங்களில் சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் நிறைந்திருக்கட்டும், மலர்ந்திருக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த மீன ராசிக்கு எவ்வகையில் சாதகமான சூழ்நிலைகளை கொடுக்கிறது? நிறைய பயங்காட்டிட்டாங்க உங்களுக்கு. மீன ராசிக்கு ஏழரை சனி, அப்ப ஏழரை சனி ஜென்மச்சனியாக வருகிறது. ராசியில் இருந்த ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு போறாரு. பட்டு சுகஸ்தானத்துல குரு பகவான் வர்றாரு. ஆறாம் இடத்தில் கேது பகவான் வர்றார். இப்படிப்பட்ட இந்த கிரக சஞ்சாரங்கள் நமக்கு ஒரு கிரகம் பாதிப்படைஞ்சாலும் ஒரு கிரகம் சாதகமா இருக்குதா? ஆமா சார், ஒருத்தவன் இடிச்சிட்டு போனாலும் ஒருத்தவங்க தூக்கிறதுக்கு வரது தானே ஆகணும். இதானே வாழ்க்கையினுடைய விதி. எல்லாமே அப்படியே கட்டவுத்து விட்டு எப்படி போயிடுவா? அப்போ கிரகங்கள் என்ன சொல்லணும்? அப்போ வாழ்க்கை வாழ்ந்து தானே ஆகணும். அப்போ மனிதனுடைய படைப்பு, இந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்பு வாழ்வதற்கு தானே.
அப்போ ஒரு கதவு சாற்றினால் மற்றொரு கதவு திறக்கப்படும் என்பதே விதி. இதை நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்போ எந்த கதவு சாத்துதுன்ற விஷயத்தை மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? ஏன்னா இந்த க சாத்தப்படும் கதவுல என்னென்ன பலாபலன் நம்ம அனுபவிச்சிருந்தோம், அதெல்லாம் எங்கே தடைப்படுது, அதில் இருந்தெல்லாம் நம்ம எப்படி ஜெயிக்கணும், அப்போ தடைப்பட்டால் அதுக்கு ஏற்பான மாற்று ஏற்பாடு திறக்கப்படக்கூடிய கதவுலேருந்து நம்ம எடுத்துக்கணும். இதெல்லாம் உங்கள் புத்தி சார்ந்து சிந்தனை சார்ந்து யோசிக்க வேண்டிய விஷயங்கள். அப்போ எங்கே சாத்தப்படுது அப்படின்ற விஷயத்த முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். முதல்ல கையை வைக்கக்கூடிய இடம் எதிரி, உங்களுடைய எதிரி. எந்த வழியிலிருந்து உங்களுடைய எதிரிகள் வருவார்கள் என்று நாம் திட்டம் தீட்டி வைத்திருக்கனால் அதெல்லாம் புஸ்வானம் ஆயிடும். நாம் ஏதோ சிந்திக்காத ஒரு ரூட்ல இருந்து நம்மளை திசை திருப்புவதற்காக வருவார்கள். முதல் விஷயம் அதுதான். இரண்டாவது விஷயம், தொழில் மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கட்டாயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு கொடுத்து விடும். ஏற்கனவே மாதம் இருபது லட்சம் டேர்ன் ஓவர் சார், பத்து லட்சம் டேர்ன் ஓவர் சார், அட மாதம் குடும்ப சூழ்நிலைக்காக கரெக்டாக கையை கடிக்காமல் போயிருந்தது சார் என் தொழில். இப்போ அந்த இடத்த காலி பண்ண சொல்லிட்டாங்க, பட் ஏதோ சூழ்நிலையால் அந்த இடத்துல பிரேக் ஷடவுன் ஆயிடுச்சு, அந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த இடத்துல வாங்கிய கடன் நான் கொடுக்க முடியல, அந்த இடத்த மாற்ற வேண்டியதாகி போச்சு, இடத்தையும் எழுதி வச்சுட்டு வர வேண்டிய சூழ்நிலை. இதெல்லாம் இடம் மாற்றத்துக்கு உண்டான சூழ்நிலைகள், காரணங்கள். இல்லை எம்ப்ளாயில வேலை செய்கிறவா ஒரே இடத்துல தான் சார் வேலை செய்கிறேன், எனக்கு போ பதவிகள் கொடுப்பாங்களான்னு பார்த்தா இன்க்ரிமெண்ட் பண்ணுவாங்களான்னா அதெல்லாம் இல்லை. இதெல்லாம் இந்த மீன ராசியினர் சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். எனக்கு இவ்வளோ டார்கெட் கொடுத்துருக்கா என்னுடைய நிறுவனத்தில், அந்த டார்கெட்டில் கால் பாதி பங்கு இல்லை கால் பங்குனாவது முடிச்சிருவேனா அப்படின்னா அங்கேயும் வந்து ஒரு இழுபறியாக இருக்கிறது. அப்போ நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள் ஏதோ மதி மயக்கம் மட்டும் இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். பட் இருந்தாலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு பகவான் போகும்பொழுது வீடு, மனை, வண்டி, வாகனங்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா குரு அமர்ந்த பாவகத்தை ஒரு வழி பண்ணிடுவாரு அப்படின்னு தான் சொல்லப்படும். தூரதேச பயணங்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அலாவித வருமானங்களை தருவார். ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் போஸ்டிங் தூக்கி அடிக்க போறாங்க உங்களை. எனக்கு வேணான்னு சொன்ன சார் போஸ்டிங் இருந்தாலும் என்னை தூக்கி போட்டாங்க, அது நல்லதுக்கு தான் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கால நேரம் வேலை செய்து இப்படிதான் செய்யுன்றதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்போது வரக்கூடிய மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், இதுதான் நிரந்தரம், இதுதான் தன்னுடைய வாழ்நாளை நிர்ணயிக்கப் போகிறது. இந்த உத்தியோகம்தான் உங்களை தலை சிறக்க வைக்கப் போகிறது. இந்த உத்தியோகம்தான் உங்களுடைய குடும்ப சுமையை தாங்கப் போகிறது. இந்த குடும்ப சூழலுக்கு வருமானத்துக்கு ஏற்ற உத்தியோகம் இது நிரந்தரமாக போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிடைக்கக்கூடிய வேலைகள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும், உங்களுடைய நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்கும், பிராப்தத்தை கொடுக்கும், நல்ல ஒரு தீர்க்கமான வேலை, நிரந்தரமான வேலை உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள் எல்லாமே கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய பன்னெண்டாம் இடம் பலப்படுகிறது. ஏன்னா கடனை உடனே வாங்கியாவது எல்லாத்தையும் பண்ணி ஆகணும். இதெல்லாம் கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் தான் இப்போ செயல்படுகிறது அப்படின்னு சொல்லப்படும். ஆனால் கேட்ட இடத்துல கேட்ட மாத்திரத்துல கொடுக்குறாளா அப்படின்னா அவ்வளவு சீக்கிரமா உங்களுக்கு பணம் ரிலீஃப் ஆகாது. ஒன்றுக்கு மேற்பட்ட முறை முயற்சி செய்யணும். இங்கே தான் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணணும்.
ஒரு விஷயத்திற்காக நம்ம போராடுறோம், அதை செயல்படுத்துகிறோம். அந்த செயலுக்காக நமக்கு பொருளாதாரம் தடையாகுதுன்னா அந்த விஷயத்தை கொஞ்சம் பிரேக் பண்ணுங்க. முதல்ல ஆரம்பத்திலே சகுனங்கள் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். அதை புரிஞ்சிக்காம நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா மேலும் மேலும் ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி ஒரு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய தொகையை பத்து ரூபா கொடுத்து வாங்குற மாதிரி சூழ்நிலைகள்லாம் கிடைச்சிரும். எப்பயுமே ஒரு விஷயம் சகுனங்கள் நிமித்தங்கள் நமக்கு காட்டி கொடுக்கும். ஒரு காரியத்தை நாம் செயல்படுத்தலாமா ஆரம்பிக்கும் போதே அந்த சகுனங்கள் நமக்கு காட்டி கொடுத்துரும். ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுவான், நம்ம அந்த சகுனத்தை சாக்கு போக்கு சொல்லிட்டு நம்ம அந்த காரியத்தை ஆரம்பிச்சிடும் சுயநலத்துக்காக. அது எங்கே போய் முடியும்? சிக்கல்களில் தான் முடியும். அது ஒரு நல்ல சுபமாக முடியுமான்னா அப்படிலாம் கிடையாது. அந்த சகுனங்கள் காட்டி கொடுக்கும். கண்டிப்பாக சகுனங்களுக்காகவே தனி ஒரு பொசிஷனே இருக்குது. பட் இருந்தாலும் அதை ரொம்ப ஒரு ஐக்கானாக அதை நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ மீன ராசிக்காரர்கள் ஒரு ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போதும் உங்களுக்கு சகுனங்கள் காட்டி கொடுக்கும். அந்த சகுனங்கள் என்ன சொல்லுதோ அதை வச்சு நீங்கள் நடவடிக்கை செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா அது ரொம்ப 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 அஜாக்கிரதை ஆகிடும். ஒரு இடம் பார்க்க போகிறீங்க, இந்த இடம் வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு போகும்போதே உங்களுக்கு வரக்கூடிய சுப சகுனங்கள் சொல்லக்கூடிய சகுனங்கள் காட்டி கொடுத்தால் வாங்கலாம். அசுப சகுனங்கள் காட்டி கொடுத்தால் அதை வாங்கக்கூடாது. நிராகரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போஸ்ட்மான் பண்ணுங்க. நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை வந்து இந்த பிரபஞ்சம் காட்டி கொடுக்குது, அதெல்லாம் மீறி அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது போ, நீ வயசா நீ சம்பாதிச்சு கட்டு, அப்பெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஃபேக். முன்னாடியே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கும், அதை நீங்கள் அறிய மறுக்கிறீர்கள். இதுதான் உண்மையான விஷயம், அறிய மறுக்கிறீர்கள், அவ்வளோதான். பட் மீன ராசிக்கு தூக்கமின்மை கண்டிப்பாக உண்டு. இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடிய காலம் இனி உங்களுக்கு. அதீத உழைப்பு, குறைவான வருமானம் வரத்தான் செய்யும், ஏற்றுக்குன்னு தான் ஆகணும். கொடுக்கும்போது நம்ம வாரி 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 லாக்கரில் வச்சோம் இல்லையா, அப்போ இல்லாத போது இதை என்ன பண்ணணும், மேனேஜ் பண்ணிக்கணும், சரிவிகிதமாக ஆக்கிக்கணும். திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லியிருப்பார், கொன்றன்னா இன்னா செய்யினும் அவர் செய்த நன்று ஒன்றுள்ள கெடும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஒரு மனிதன் ஒருவனை கொல்வது போன்ற செயல்களை செய்தாலும், அவனை கத்தி எடுத்து குத்த வந்தாலும் அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும், அவன் செய்த நன்றி ஒன்று உள்ளதாயின்னு அதை நினைத்து கொள்ளுதல் வேண்டுமா. ஐயோ அன்னைக்கெல்லாம் அவன் நல்லது பண்ணான், இன்னைக்கு ஏதோ மதிமயங்கி யாரோ சொல் பேச்சை கேட்டு நம்மளை கத்தி எடுத்து குத்த வரான், அவனும் நல்லவன் தான், அவன் செஞ்ச நல்லதை நாம நினைச்சுக்கணும்னு திருவள்ளுவரே சொல்லிட்டு போயிருக்கார் முன்மாதிரியா. அப்ப நமக்கு இந்த வரக்கூடிய காலங்கள் கஷ்டமான காலங்கள், நம்ம என்ன நினைவு பகிரணும், நம்ம நல்லா சந்தோஷமா இருந்தோமே, அன்னைக்கு லட்ச லட்சமா வந்தது, கொடி கொடியா வந்ததே, இன்னைக்கு ஏதோ ஸ்ட்ரகிள் ஆகுது, அதுக்காக நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. நமக்கு மறுபடியும் காலம் மாறும், காட்சிகள் மாறும், இங்கே எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படின்ற பாயிண்ட்டை உங்க மனசுக்குள்ள நீங்க ஏத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை இனிமையாகவும் வசந்தமாகவும் செல்லும். மனம் ஒன்றேதான் மருந்து.
உங்களுடைய வாழ்க்கையினுடைய பாதிப்புக்கு காரணம் என்ன? முதல்ல எங்க அஃபெக்ட் ஆகும்? மனம்தான் அஃபெக்ட் ஆகும். அந்த மனத்தை நீங்கள் சரியாக வைத்து கொண்டால் என்றைக்குமே எந்த பிரச்சனையும் வராது. அப்போ மனம் சரியா இருக்கணுன்ற விதிகளுக்கு நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்கு, நிறைய பயிற்சிகள் இருக்கு. இந்த மனதை சரி பண்ணுங்க, அதுக்குண்டான ரெமடியை தேடுங்க. இரவு பகல் பாழாமல் உழைக்க தகுதியாக இருங்கள், தன்னை நீங்கள் தகுதி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லலாம். வேலை மாற்றங்கள் உருவாகும், உத்தியோக மாற்றங்கள் உருவாகும். இந்த மாற்றத்தினால் வரக்கூடிய வருமானங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இடமாற்றத்தினால் பல பல சிக்கல்களும் வரும். அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். மீனராசினருக்கு இந்த புத்திரர்களால் வரக்கூடிய சாதகமான பலன்கள் நடைபெறும். பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள் ஜாம்பவான்களாக மாறுவார்கள். அவர்களுடைய முயற்சி வெற்றியடையும். விளையாட்டு வீரனாக வருவார்கள். திருமணங்கள் நல்லபடியாக நடக்கும். எதிர்பார்த்த கலத்திரம் உங்களுக்கு வீடு தேடி வரும். உங்களுடைய குடும்பத்திலே சுப செலவுகள் அதிகமாகும். என்ன விரயச்சனி சுப செலவுகளாக மாற்றுங்கள். தினந்தோறும் காலையில வாக்கிங் போகக்கூடிய பழக்கத்தை இந்த விரயச்சனியில நீங்க ஆரம்பிச்சுக்கோங்க. இல்லை சைக்கிளிங் பண்ணுங்க. அதனுடைய காரகத்துவத்தை நீங்க வெளிப்படுத்தினால் இந்த மீனராசினர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொற்காலமாக மாற்றிக்கொள்ளலாம். சார் ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கு என்னுடைய ஆபீஸ், நான் பைக்கில் தான் போறேன்னா நீங்க சைக்கிளிங் போக பழகிக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சம் சீக்கிரமா எழுந்துருங்க, முன்னாடியே போயிடுங்க. அதனுடைய காரகத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த சனியால் வரக்கூடிய பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுபடலாம். ஆமாம், பன்னெண்டில் ராகு இருக்கிறது, குரு பார்க்கிறது, அதனால கொஞ்சம் பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்படலை, தப்பு இல்லை, தப்பிச்சிட்டிங்க. பட் அயன சயன போகஸ்தானம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்னு பண்ணுறவங்க எல்லாம் ஜெயிச்சிருவீங்க. பட் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க எல்லாம் நல்ல ஒரு வருமானம் வரும். ஏன்னா விரயம் நிறைய வாங்குறது, விற்கிறது, கட்டுமான பொருட்கள் விற்கிறது, வீடு வாங்கி விற்கிறவங்களுக்கு எல்லாமே இப்போ நல்லபடியான ஒரு தொழில்கள் நடக்கும். பட் தாயாரினுடைய உடல்நிலை சற்று ஆரோக்கியமாகணும், நல்லபடியாக பார்த்துக்கணும். தாய் சொல்ல மதிங்க, தாயை தாயை பரிபாலனை பண்ணுங்க. நீங்கள் ஊர் ஊராக போய் உலகம் தாண்டி கடல் தாண்டி ஆன்மீகம் சார்ந்து சிந்தனை இருக்கிறீங்க, அது நல்ல விஷயம்தான். இருந்தாலும் அதை தாண்டிய பக்தி நெறிகள் யார் ஒருவர் தன்னுடைய தாயும் தகப்பனையும் பாதுகாப்பு செய்கிறீங்களோ அவருடைய தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவர்களை நல்லபடியாக மனம் கோணாமல் அவர்களுக்கு சகல வசதிகளையும் நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அதை விட பெரிய சௌபாக்கியம் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடையாது. அனைத்து வித தோஷ நிவர்த்தியே ஒரு மகன் ஒரு தாய்க்கு ஆற்றக்கூடிய பணி, ஒரு மகன் தகப்பனுக்கு ஆற்றக்கூடிய பணி. இதை முறையா யார் ஒருவர் பின்பற்றார் அவருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் இல்லை. எடுத்துக்காட்டுக்கு எவ்வளவோ நபர்கள் இருக்கிறாங்க, இன்றளவும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்றது எடுத்துக்காட்டு. தாய்க்கே தாய் இருக்கும் போதே தாய்க்கு உருவங்கள் வைத்து வழிபடுறது இன்றளவும் நம்ம நிறைய பார்க்குறோம். அவர்கள் நிறைய ஜாம்பவானாகளாகவும் சமுதாயத்தில் மதிக்கப்படும் நபர்களாகத்தான் இருக்கிறார்கள், எடுத்துக்காட்டுக்கு இருக்கிறார்கள். ஆமாம், நீங்களா புரிஞ்சிக்க வேண்டியதா யாரு என்னன்னு சொல்லிட்டு. ஆமாம், அது மாதிரி தாயை வணங்குங்கள். நான்காம் இடத்தில் குரு வராரு, அதனால தாயினால் வரக்கூடிய தோஷத்தை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அப்ப விரயச்சனி, இப்ப ஜென்மச்சனி, இந்த ஜென்மச்சனியாக மாறுகிறது. இந்த சனியிலே நீங்கள் காரகத்துவம் உணர்ந்து நீங்கள் செயல்படுங்கள். ஆமா, அதீத போக நாட்டங்கள் வரும், அதீத ஆசைகள் வரும், சுற்றுலா தலங்கள் செல்ல வேண்டி வரும், ஆன்மீக பழி செய்ய வேண்டி வரும். இதெல்லாம் நடக்கும். இந்த சித்தாந்தங்களுக்கு எதிராலாம் நீங்க செயல்படக்கூடாது. மத நம்பிக்கை இருக்கிறவர்கள் அதோடு போகட்டும், அதை எதிர்த்துலாம் நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் நீங்க பேசுறீங்கன்னா அது ஒழுக்க சீர்கேடாக மாறும். உங்களுடைய மனதை அது ஆட்கொள்ளும், நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும், நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்காது. உங்களுடைய குடும்பங்களையும் உங்களுடைய மனத்தையும் உங்களுடைய உடலையும் எப்படி சரியாக வைத்து கொள்ள முடியும் என்று சிந்தியுங்கள். இந்த சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு அதீத கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தரும். அதிலிருந்து மீண்டு கொள்வதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறதோ அதை கடைபிடித்து மனதையும் உடலையும் சாந்திப்படுத்தி கொண்டு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெற்றி மேல் வெற்றி குவிக்க வேண்டும். மீனராசினர் அநேக வளர்ச்சிகளை காண வேண்டும் என்று நானும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வாழ்க வாழ்க.